டிரம்ப் படுகொலை தவறுகளுக்காக ஆறு ரகசிய சேவை முகவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். கடந்த ஆண்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பிற்கு எதிரான தோல்வியுற்ற படுகொலை முயற்சியின் போது பணியில் இருந்த ஆறு ரகசிய சேவை முகவர்கள் ஒழுங்கு நடவடிக்கையை எதிர்கொண்டுள்ளனர். இதில் பத்து முதல் நாற்பத்திரண்டு நாட்கள் வரை இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பென்சில்வேனியா பேரணியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதன் ஒரு ஆண்டு நிறைவை குறிக்கும் வியாழக்கிழமை அறிக்கையில் ஒழுங்கு நடவடிக்கையை எதிர்கொள்பவர்களின் பெயர்களை வெளியிடுவது தடை செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க ரகசிய சேவை தெரிவித்துள்ளது. ஆறு நபர்களும் ஊதியமின்றி பத்து முதல் நாற்பத்திரண்டு வரை நாட்கள் இடைநீக்கம் வரையிலான தண்டனைகளை எதிர்கொள்வார்கள் என்றும், அதே நேரத்தில் அனைவரும் தடை செய்யப்பட்ட பணியில் அல்லது செயல்படாத பதவிகளில் வைக்கப்படுவார்கள் என்றும் அது கூறியது. அந்த அறிக்கையில் அவர்களின் இடைநீக்கங்களுக்கான காரணங்கள் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பட்லர் நகரில் ஒரு பேரணியில் ஒரு தனி துப்பாக்கிதாரி துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் ஒரு செயல்பாட்டு தோல்வியை குறிக்கிறது என்றும் கூறியது. காசாவில் கட்டாய இடப்பெயர்வு திட்டங்கள், போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஆகியவற்றின் மத்தியில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் எண்பத்திரண்டு பேரை கொன்றன. காசா முழுவதும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் விடியற்காலையில் இருந்து குறைந்தது எண்பத்திரண்டு பேர் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடந்து வரும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் பாலஸ்தீனியர்களை ராவிற்கு வலுக்கட்டாயமாக மாற்றும் திட்டங்கள் மீதான விமர்சனங்களுக்கு மத்தியில் வியாழக்கிழமை கொல்லப்பட்டவர்களில் மத்திய காசாவின் டெய்ர் எல்பலாவில் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து பொருட்களுக்காக வரிசையில் காத்திருந்தபோது இஸ்ரேலிய வான்வழித் தாக்குதலில் ஒன்பது குழந்தைகள் மற்றும் நான்கு பெண்கள் உட்பட பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிய தாக்குதலின் போது பத்தொன்பது குழந்தைகள் உட்பட குறைந்தது முப்பது பேர் காயமடைந்தனர். உதவி தேடுபவர்கள் மீதான தாக்குதலை ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் நிதியத்தின் யுனிசெ இயக்குனர் கேத்தரின் ரசல் கண்டித்துள்ளார். மேலும் உதவி பெற முயற்சிக்கும் குடும்பங்கள் கொல்லப்படுவது மனசாட்சிக்கு புறம்பானது என்றும் கூறினார். மாதங்களாக போதுமான உதவி பிரதேசத்திற்குள் அனுமதிக்கப்படாததாலும் மோதலில் ஈடுபட்டுள்ள தரப்பினர் பொதுமக்களை பாதுகாப்பதற்கான அடிப்படை பொறுப்புகளை நிலைநிறுத்தத் தவறியதாலும் இன்று காசாவில் பலர் எதிர்கொள்ளும் கொடூரமான யதார்த்தம் இதுதான் என்று யுனிசெ அதிகாரி கூறினார். அமெரிக்க நாடு கடத்தல் அழுத்தம் குறித்து நீதித்துறை செய்திகளை ஜனநாயக கட்சியினர் கசிந்துள்ளனர். அமெரிக்க செனட்டில் உள்ள ஜனநாயக கட்சியினர் தொடர்ச்சியான குறுஞ்செய்திகள் மற்றும் மின்னஞ்சல் கடிதங்களை வெளியிட்டுள்ளனர். அவை நீதிமன்ற உத்தரவுகளை நிறைவேற்றுவதற்கான நிர்வாகக் கிளையின் உறுதிப்பாடு குறித்து கேள்விகளை எழுப்புவதாக அவர்கள் கூறுகின்றனர். வியாழக்கிழமை செனட் நீதித்துறை குழுவின் தரவரிசை உறுப்பினரான இல்லினாய்ஸின் செனட்டர் டிக் டர்பின் அரசாங்க வழக்கறிஞர் எமில் போ பற்றிய விசில்ப்ளோவர் ஆதாரம் என்று அவர் விவரித்ததை வெளியிட்டார்.
நீதித்துறையின் டிஓஜே துணை அட்டர்னி ஜெனரலாக தனது பங்கில் ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் நாடு கடத்தல் முயற்சிகள் குறித்து நீதிமன்றங்களை புறக்கணிக்கவோ அல்லது தவறாக வழிநடத்தவோ தனது சக ஊழியர்களுக்கு உத்தரவிட்டதாக தர்பின் தெரிவித்தார். சூடானின் டார்பூரில் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் ஐ டோட்சி டோட்சி துணை வழக்கறிஞர். போரால் பாதிக்கப்பட்ட சூடானின் மேற்கு டார்பூரில் போர்க்குற்றங்களும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களும் நடப்பதாக நம்புவதற்கு நியாயமான காரணங்கள் இருப்பதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஐ டோட்சி டோட்சி மூத்த வழக்கறிஞர் ஒருவர் முடிவு செய்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் தொடர்ந்து நடைபெற்று வரும் பேரழிவுகரமான மோதல் குறித்து ஐ டோட்சி டோட்சி துணை வழக்கறிஞர் நஜார் ஷமீம் கான் வியாழக்கிழமை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் தனது மதிப்பீட்டை சமர்ப்பித்தார். இது நாற்பதாயிரம்க்கும் மேற்பட்ட மக்களை கொண்டது மற்றும் பதிமூன்று மில்லியனை இடம்பெயர்ந்தது. பஞ்சம் அதிகரித்து மருத்துவமனைகள், மனிதாபிமான வாகனங்கள் மற்றும் பிற பொதுமக்கள் உள்கட்டமைப்புகள் குறிவைக்கப்படுவதால் டார்பூரில் துன்பத்தின் ஆழத்தையும் மனிதாபிமான நெருக்கடியையும் சகிக்க முடியாத நிலையை எட்டியுள்ளது என்று கான் கூறினார். டார்பூரில் துன்பத்தின் ஆழத்தை விவரிக்க பொருத்தமான வார்த்தைகளை கண்டுபிடிப்பது கடினம் என்று அவர் கூறினார். எங்கள் சுயாதீன விசாரணைகளின் அடிப்படையில் எங்கள் அலுவலகத்தின் நிலைப்பாடு தெளிவாக உள்ளது. டார்பூரில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் நடந்துள்ளன, தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்று நம்புவதற்கு எங்களுக்கு நியாயமான காரணங்கள் உள்ளன என்று அவர் கூறினார். ரஷ்யா-உக்ரைன் போர் முக்கிய நிகழ்வுகளின் பட்டியல், நாள் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி மூன்று. உக்ரைன் நகரங்கள் மீது ரஷ்யாவின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் அதிகரித்ததால் ஜூன் மாதத்தில் பொதுமக்கள் கொல்லப்பட்ட அல்லது காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்ந்ததாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தில் குறைந்தது இருநூற்று முப்பத்திரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று பேர் காயமடைந்ததாகவும் ஐ டோட்னா உறுதிப்படுத்தியுள்ளது. இது ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டுக்கு பிறகு அதிகபட்ச ஒருங்கிணைந்த எண்ணிக்கையாகும். ரோமில் நடந்த ஒரு மாநாட்டிற்கு முன்பு கியேவ் பில்லியன் கணக்கான டாலர்கள் உதவி உறுதிமொழிகளை வென்றது. மேலும் வாஷிங்டன் போர் தொடர்பாக மாஸ்கோவுடன் விரக்தியை வெளிப்படுத்திய அமெரிக்க ரஷ்ய பேச்சுவார்த்தைகளுக்கு முன்பு ரஷ்யா உக்ரைன் மீது கடும் வான்வழித் தாக்குதல்களை நடத்தியது. இரண்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருபத்தாறு பேர் காயமடைந்தனர். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் கியேவில் உள்ள இராணுவ தொழில்துறை இலக்குகளையும் இராணுவ விமான நிலையங்களையும் தாக்கியதாக கூறியது. போரில் நகரங்கள் மற்றும் நகரங்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்ட போதிலும் பொதுமக்களை குறிவைத்ததாக கூறப்படுவதை அது மறுத்தது. ரஷ்ய தலைநகருக்குச் சென்ற நான்கு உக்ரேனிய ட்ரோன்களை ரஷ்யவான் பாதுகாப்பு சுட்டு வீழ்த்தியதாக மாஸ்கோ மேயர் செர்ஜி சோபியானின் கூறினார். மாஸ்கோ பகுதியில் உள்ள மூன்று விமான நிலையங்கள் டோமோடெடோவோ, வுனுகோவோ மற்றும் ஜுகோவ்ஸ்கி தற்காலிகமாக நடவடிக்கைகளை நிறுத்தி வைத்தன, ஆனால் பின்னர் மீண்டும் தொடங்கப்பட்டன என்று ரஷ்யாவின் விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது.